ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? இல்லைங்க, என்ன உண்மையே வெல்லும்னு கலைஞர் டிவியில் சொல்வதெல்லாம் உண்மை மாதிரியே இப்போ அவங்களே தான், லட்சுமி ராமகிருஷ்ணன் அவங்களே தான் போடுறாங்க. சொல்வதெல்லாம் உண்மை. என்ன வேலை கிடந்தாலும் சரிங்க, அந்த 8:30 மணி ஆனால் டிவியில் அதைத்தான் வைப்பேங்க. எனக்கு பிடிச்ச நாடகமே சன் டிவியில் போட்டால் கூட மாற்ற மாட்டேங்க. அவ்வளோ விரும்பி பார்ப்பேன் நான். அது அவங்க அந்த நிகழ்ச்சி நிறுத்தினோன்னே எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்ததுங்க. அப்புறம் இதில் கலைஞர் டிவியில் இப்போ போட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் மறுபடியும் நிப்பாட்டிட்டு இப்போ மறுபடியுமே அந்த அம்மாவே ஓடுறாங்களா, ரொம்ப டபுள் ஹாப்பியாக இருக்குதுங்க எனக்கு. அவங்கள பார்த்தாலே எனக்கு ஒரு ரொம்ப பிடிக்குங்க, என்னன்னு தெரியல. அப்புறம் அந்த நிகழ்ச்சி பார்த்தேங்களா, இப்போ ஒரு மாதம் இருக்குங்க அந்த எபிசோடு போட்டு. அவங்க வீட்டுக்காரர் வந்து கல்யாண வீட்லையெல்லாம் போய் யாருன்னே தெரியாத கல்யாண வீட்லையெல்லாம் போய் சாப்பிடுவாங்களாமாங்க. அவங்களுக்கு அப்படி கல்யாண வீட்டில் போய் சாப்பிட்றதுனா ரொம்ப பிடிக்குமாம்மா, போய் சாப்பிடுவாங்களாம்மா. அதுக்கு அவங்க வீட்டுக்காரை பற்றி சொல்கிறதுக்காக அவங்க மனைவியும் ரெண்டு பேருமே வந்திருந்தாங்க. நல்லா ஜாலியாக தான் இருந்தது அந்த இது பார்க்கும்போது. அதில் அவங்க மனைவி ஒன்று சொன்னாங்களா, எனக்கு அப்படியே என்னோடய ஞாபகம் வந்துருச்சுங்க. அப்போ வந்து அவங்க வீட்டுக்காரர்கிட்ட சிக்கன் ரைஸ் கேட்டாங்களாம்மா. அந்த சிக்கன் ரைஸ் வந்து அவங்க வீட்டுக்காரர் ரொம்ப லேட்டாக வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்கன்னு கோவத்தில் தூக்கி போட்டாங்களாமாங்க. போட்டு அப்புறமா அவங்க வீட்டுக்காரர் தூங்கணுன்னே அழுங்காப்புல அந்த சிந்தினதையெல்லாம் விட்டு கவரில் இருக்கிறத பூரா சாப்பிட்டேன் நான் அப்படின்னு அவங்க சொன்னாங்களா. அவங்க சொன்னோன்னே எனக்கு ஞாபகம் வந்துருச்சு, நானும் இந்த மாதிரியெல்லாம் பண்ணியிருக்கிறேங்க. எங்கள் வீட்டுக்காரர் வந்து அதுக்குள்ளே வண்டி ஓடுதுங்க. நம்ம தனியாக பேசிக்கிட்டு இருந்தோம்னு வைங்க, இங்கெல்லாம் பார்த்தா பைத்தியம்னு நினைப்பாங்கங்க. என்னங்க பண்ணுறது. அப்புறம் அப்போ வந்து நான் வந்து இந்த என்ன எங்கள் வீட்டுக்காரர் வந்து ஆழியார் டேமு என்னமோ போனாங்கங்க. எங்கள் வீட்டில் எல்லாருமே போனாங்க. அப்போ நான் வந்து ஏதோ ஒரு சண்டைன்னு நினைக்கிறேன், நான் வரலன்னு சொன்னோடனே எங்கள் வீட்டுக்காரர் என்னை வானே கூப்பிடலைங்க, கிளம்பி போயிட்டாங்க. அவங்க பாட்டுக்கு என்னை விட்டுட்டு போயிட்டாங்கங்க. எனக்கு அவங்க போயிட்டு வந்தோடனே கோவம் தலைக்கேறிடுச்சு. நான் வரலன்னு சொன்னால் நீ விட்டுட்டு போயிடுவியா, கூப்பிட மாட்டியான்னு சொல்லி பயங்கரமாக வாய் பேசிக்கிட்டே இருந்தேங்க. வீட்டுக்காரர் கோவம் வந்து வாயிலேயே அடித்து போட்டாங்கங்க. அடித்து எனக்கு உதடெல்லாம் வீங்கிருச்சுங்க. அப்போது எப்பவுமே வந்து என்னை அடித்தாங்கன்னா அந்த அன்னைக்கு புரோட்டா வாங்கி கொடுப்பாங்க. புரோட்டான்னா எனக்கு ரொம்ப பிடிக்குங்களா, அதனால் எனக்கு புரோட்டா வாங்கி கொடுத்துட்டாங்கன்னா நான் சமாதானம் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லி வாயிலேயே அடித்து உதடெல்லாம் இந்த இடத்துல லேசாக புண்ணாயிருச்சுங்க எனக்கு. வாய் வீங்கிருச்சுங்கன்னா நான் போய் கம்முன்னு அடித்தோன்னே கம்முன்னு போய் படுத்துக்கிட்டேன் நான். இதுக்கு மேலே பேசினோம்னா இன்னும் மிதி விழுகுன்னு போட்டு கம்முன்னு போய் படுத்துக்கிட்டேன். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் பசங்கக்கிட்ட காசு கொடுத்து புரோட்டா வாங்கிட்டு வா போ அப்படின்னு சொல்லி அவ்வளோ நேரம் வந்து கெஞ்சினாங்க. புரோட்டா சாப்பிடு சாப்பிடுன்னு என்கிட்ட. எனக்கு எதுவும் தேவையில்லை, நீ என்னை விட்டுட்டும் போயிட்டு வந்ததும் இல்லாமல் என்னை வாயிலேயே அடித்து எனக்கு வாயில் புண்ணாயிருச்சு, எனக்கு எதுவுமே தேவை மயிரே இல்லை, எல்லாம் அவங்கவுங்க பாட்டுக்கு அவங்கவுங்க வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டு கத்திட்டு விட்டுட்டேங்க நான். அப்புறம் சனி ஐயோ தூங்கவே மாட்டேங்கிறாங்க. தூங்கின விருப்போடாவது நம்ம எடுத்து சாப்பிட்லாம். இவங்க முன்னாடி வந்து ரொம்ப வீராப்பாக பேசிட்டு போய் படுத்துக்கிட்டோம் நம்ம. அப்புறம் இப்போ போய் நம்ம எடுத்து சாப்பிட்டா நம்மளை ரொம்ப கேவலமாக நினைப்பாங்கன்னு ஓட்டு இவங்க தூங்கவே மாட்டேங்கிறாங்க. நானும் ஒரு சைடாகவே எவ்வளோ நேரங்க படுத்து தூங்குற விளாட்டவே நடிக்க முடியும். அப்படியே படுத்து இருந்தேங்க. அப்புறமா இவங்க அப்பா கொஞ்சம் கண்ணை மூடி இருக்கிறத பார்த்தோன்னே வந்து எடுத்து வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேங்க. எல்லோரும் எந்திரிச்சு வந்துட்டாங்க. செம்மையான அசிங்கங்க எனக்கு. பயங்கரமாக ஆள் ஆளுக்கு பேசுகிறாங்க. எனக்கு தெரியுமில்ல இவளை அடித்தேன்னா அந்த அன்னைக்கு புரோட்டா வாங்கி கொடுத்தா அந்த கருமுட்டி அப்படியே சமாதானமாயிருவான்னு எனக்கு தெரியுமில்ல. உன்னை கூப்பிட்டா நீ வரல, அதுக்கு நீ என்னை என்ன பண்ண சொல்கிற, நேரமாகுதில்ல, எல்லோரும் நம்மளுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறாங்க, நம்ம நின்றுக்கிட்டு இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டுக்காரர் அப்புறம் அப்படிதாங்க எப்பவுமே அடி விழுகுங்க. அடி விழுந்ததுன்னா எனக்கு புரோட்டா கிடைக்குங்க. இல்லைன்னு வைங்க, எப்படி கேட்டாலும் சரி காலில் வந்து கெஞ்சினாலும் வாங்கியே தர மாட்டாங்கங்க. நான் தைச்சேன்னா சம்பளம் வாங்கினேன்னா எனக்கு சாப்பிட்லான்னு இருந்ததுன்னா போய் பசங்கக்கிட்ட சொல்லி வாங்கிட்டு வந்து எல்லாருமே சாப்பிடுவோங்க. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட வாங்கவே முடியாதுங்க. வெளியில் போனால் மட்டும் வாங்கி கொடுப்பாங்க. அப்பவும் போனோம்னா அளவாக கொஞ்சம் கொஞ்சம் இது பசிக்கு மட்டும் சாப்பிடுங்க, வயிறு நம்ப வீட்டில் போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க எங்கள் வீட்டுக்காரரு. அங்கே போயிட்டோம்னா கடையில் இவங்க ஒன்றும் சொல்ல முடியாதுல்லங்க. அதனால் பிடிச்சத வேணுங்கிறத வாங்கி சாப்பிட்டுக்குவேங்க. அப்போ வழி இல்லாத அப்படியே பில் கட்டிட்டு வருவாங்கங்க. சொன்னால் கேட்குறியா நீ, பசங்களையும் உனக்கு என்ன வேணும் என்ன வேணும் வாங்கி சாப்பிடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற, பசியாக இருக்கிறதுக்காக சாப்பிட்டுட்டு வாங்க, வீட்டில் போய் வயிறு நம்பா சாப்பிட்டுக்கலான்னு சொன்னால் கேட்குறீங்களா நீங்கள் அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க. ஆனால் அடிச்சிட்டோன்னு வைங்க, நம்மளுக்கு சாப்பிட முடியாத அளவுக்கு வாங்கி கொடுத்துருவாங்க சமாதானம் பண்ணுறதுக்காக. அது என்னமோ தெரியலைங்க, அந்த புரோட்டாக்கு அடிமையாக இருக்கிறேங்க. இப்போல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே விட்டுட்டேங்க. இப்போ வந்து எனக்கு பிடிச்சது என்னென்னா சிக்கன் நூடுல்ஸ் ரொம்ப பிடிக்குங்க. ஆனால் அதெல்லாம் சாப்பிடக்கூடாதுங்கிறாங்க. நம்ம என்ன அன்னாடமாக சாப்பிட்றோங்க, எப்பயாவது ஒரு நாளைக்கு தானே சாப்பிட்றோம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு, நின்று போயிருன்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோ போடும்போதே யாரோ ஒருத்தர் போகவும் வரவும் இருக்கிறாங்க. எதிர்த்த வீட்டுக்காரங்க வராங்க.
போயிட்டாங்க. நம்ம எல்லாம் ஒரு மாதிரியாக பார்த்துட்டு போகிறாங்க, மெண்டல் மாதிரிங்க. நான் அங்கேயும் இங்கேயும் நின்று ஷார்ட்ஸ் வெளியில் வந்து போடுறக்கே இதுதாங்க கஷ்டமாக இருக்குது. உள்ளேயே வீட்டுக்குள்ளாரையே நம்ம எந்நேரங்க ஷார்ட்ஸ் போட முடியும்? எப்போ பார்த்தாலும் வீட்டுக்குள்ளாரையே தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த ஹாலே தானுங்க, இல்லைன்னா இந்த ரூமுக்கு ரெண்டு, அவ்வளோதான். ஓகேங்க, போகலாங்க. போய் தைச்சிக்கிட்டு இருந்தேங்க காலையிலேருந்து. வேலை அவசரம்னு போட்டு வேலை கொடுத்தாங்கங்க. நைட்டு தான் டஜன் வந்தது. தைச்சி கொடுத்துட்டு இந்த மாதம் மொத்தமாக அந்த அண்ணங்கிட்ட நான் நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு பஸ்ஸில் வச்சு விட்டு சம்பளம் வாங்கணுங்க. வாங்கி குழுவுக்கு கணக்கு முடிச்சு விட முடியுமா என்னென்னு பார்க்குறேங்க. நான் முடிஞ்ச அளவு பணத்தை ரெடி பண்ணிடுவேன். ஒரு 5000 ரெடி பண்ணிடுவேன்னு நினைக்கிறேன். பார்ப்போங்க. சம்பளம் எப்படியும் ஒரு 4000 வரும். ஒரு 1000 ரூபா கலைஞர் பணம் எனக்கு இருக்குது. 5000த்தை ரெடி பண்ணோம்னா மீதி 8000 கட்டணுங்க. 3000 இவங்க அப்பாட்ட கை மாற்றா வாங்கி கட்டிட்டு பணத்தை வாங்கணுங்க. பணம் எடுத்தோம்னா வண்டிக்கு வேறு டீவெல்லாம் கட்டிட்டேங்க நான். பெனால்ட்டி தாங்க இப்போ நிற்கிது. பெனால்ட்டி கட்டிட்டேன்னா புக்கு வாங்கிக்கலாம். என்ன சின்னவன் நடந்து வந்துக்கிட்டு இருக்கிறான். அவங்க அண்ணன் கூட அவங்க அண்ணன் அவன் ஃப்ரெண்டு ரூமில் இருக்கிறான். நான் அங்கே ஓலியாட்டிருக்குதுங்க, நடந்து வந்துக்கிட்டு இருக்கிறான். என்னாச்சுன்னு தெரியல. நீ அவங்க அண்ணன் வரக்கு லேட் ஆகும்னு சொல்லியிருப்பானாட்டிருக்குதுங்க. ஃபோன் இங்கே இருக்குதில்லங்க வீட்டில். ஃபோன் இல்லாமல் தூர நாள் இருக்க முடியாது தான் வந்துட்டுருக்கிறேன். ஓகேங்க, பாய்ங்க. என்னோடய புரோட்டா கதை மாதிரி உங்களுக்கு ஏதாவது அந்த மாதிரி கதை இருக்குதான்னு எனக்கு சொல்லுங்கள். ஓகேங்க, பாய்ங்க. யாருமே லைக்கே போட மாட்டேங்கிறீங்க, போங்க நீங்கள். எனக்கு வெறுத்தே போச்சுங்க, லைக்கே வர மாட்டேங்குதுங்க. வியூஸ் ஏதோ ஒரு 50 பேராவது கொடுக்குறாங்கங்க. ஆனால் 50 பேருமே எனக்கு லைக் போட மாட்டேங்கிறீங்களே, நான் என்னங்க பாவம் பண்ணேன்? என்னை பிடிச்சவங்க ஏதோ 4-5 பேர் எனக்காக லைக் போடுறாங்கங்க. ரொம்ப சந்தோஷங்க. பரவாயில்லைங்க, லைக் போடாட்டியும் பரவாயில்ல, என்னோடய வீடியோவையாவது முழுசாக பார்த்து எனக்கு ஆதரவு கொடுங்க. ஓகேங்க, பாய்.